ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே பொன்னிக்கும் சக்திக்கு இது தலைப்பொங்கல்ன்றனால வீட்டில் செம்மையாக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக செம்மையாக டெக்கரேஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தியும் வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உஷாவோட வீட்டில் இருந்தும் அவங்களோட அப்பா அம்மா எல்லாம் வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் பொங்கல் சீரெல்லாம் எடுத்துட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு உஷா பொன்னி முன்னாடியே ரொம்பவே சீன் காட்டுறதுக்காக ரொம்பவே ஓவரா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க சக்தியும் பொன்னிக்காக கொஞ்சம் கவலைப்பட்டாலும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. பொன்னியும் தனக்குன்னு யாருமே சீர்கொண்டு வர இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா இருக்காங்க. அதே மாதிரி பொன்னியை குத்தி காட்டணுன்றதுக்காக உஷாவோட பேரண்ட்ஸ் பொண்ணுக்கிட்ட அவங்கள அசிங்கப்படுத்தணுன்றதுக்காகவே என்னம்மா உனக்கு தலைப்பொங்கல் இல்ல, ஏன் உங்க வீட்டுல இருந்து சீர்ல எதுவும் எடுத்துட்டு வரலையான்னு சொல்லி சொல்லவே உடனே அங்கிருந்தவங்களும் ஆமா இவளுக்கு தான் யாருமே இல்லையே, யாரு சீர் கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு பொன்னியை கேவலப்படுத்துறாங்க. அதனால பொன்னியுமே ரொம்பவே சோகமா இருக்காங்க. ஆனா அப்ப பார்த்து யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி வெளியே ரொம்பவே மாசா ஒரு கார் வந்து நிக்குது. இதை பார்த்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே யாரு அந்த கார்ல வந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா உள்ள இருந்து நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியலோட முத்து தான் மாசா பொங்கல் சீரெல்லாம் கொண்டு இறங்கி வராங்க. அப்போ இதை பாக்குற வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்துவும் நான் பொங்கல் சீர் பொன்னிக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வீட்டுல இருக்கவங்களும் நீங்க யாரு பொன்னிக்கு பொங்கல் சீர் கொடுக்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்துவும் எனக்கு அதுக்கான உரிமை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா உங்களுக்கு பொண்ணுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி கேட்க உடனே முத்து எனக்கும் பொண்ணுக்கும் ரத்த சம்பந்தமே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம சக்தியும் செம்ம டவுட்டோட முத்துவை பார்த்து அப்படி உங்களுக்கும் பொன்னிக்கும் அப்படி என்ன ரத்த சம்பந்தம்னு சொல்லி கேட்க அதுக்கு சக்துவும் நான் பொன்னியோட அண்ணன், அதனாலதான் நான் இந்த சீரெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தி அந்த சீரை கூட பார்க்காம பொன்னியவே பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாவோ என்ன பொன்னி உனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறது கூடவா எங்க கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்துவோ ஏதோ பேசுறதுக்காக வரும்போது சந்திரசேகரோ இப்ப ஏதாவது பேசினா கண்டிப்பா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட என்ன ஜெயா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கிக்கிட்டு முதல்ல வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு முத்துவா ரொம்பவே மரியாதையா உட்கார வைக்கிறாங்க. அதனால முத்துவும் அமைதியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா பொன்னிக்கோ ஒண்ணுமே புரியல, முத்து எதுக்காக வந்து நமக்காக பொங்கல் சீர் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா நின்னுட்டு இருக்காங்க. ஆனா முத்துவோ வீட்டுல இருக்கவங்க எல்லாரோட முகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா இங்க என்னோட தங்கச்சிக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்காகவே நிறைய பேர் இருக்காங்கன்னு மட்டும் புரியுது. அதனால என் தங்கச்சியோட எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டு தான் நான் இங்க இருந்து கிளம்ப போறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், முத்து அப்படி பொன்னியோட வாழ்க்கையில என்னதான் மாறுதலை கொண்டு வர போறாங்க, முத்து பொன்னிக்கு எப்படி எல்லாம் உதவி பண்ண போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.